அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நபருக்கு நம்ம உதவி செய்ய நினைக்கிறோம். ஆனால் அந்த நபரினுடைய செயல்களோ பழக்க வழக்கங்களோ நட்பு வட்டாரங்களோ சரியில்லை என்று தெரிய வரக்கூடிய பட்சத்தில் நம்ம அந்த நபருக்கு நம்ம உதவி செய்வோமா? உதவி செய்ய மாட்டோம். உடனே அதை நிப்பாட்டிடும். அந்த மாதிரி தாங்க நம்ம படைத்த இறைவனும் நமக்கு ஒரு அருள் வளத்தை தர நினைக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் நம்ம ஒரு பாவமான காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலோ நம்மளுடைய செயல்பாடுகள் தவறுகளாக இருந்தாலோ இறைவன் அதனை நிப்பாட்டி வைத்து விடுகிறான் என்றால் நீங்கள் நம்புவீர்களா? உண்மையும் அதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸு சஹீஹ் இப்னு மாஜா, முஸ்னத் இமாம் அஹ்மத் போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னல் அபதல யுஹரம் ரிஸ்க பிதம்பி யுசிபுஹு. ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாகவே அவனுக்கு வழங்கப்பட இருக்கக்கூடிய எல்லா விதமான அருள்களை விட்டும் தடுக்கப்பட்டு விடுகின்றான். சரி, அதை விட்டு வெளியாகக்கூடிய வழி என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் அதே ஹதீஸில் தொடராக சொல்கிறாங்க. ஒரா யுரத்துல் கதிர இல்ல துவா, பிரார்த்தனை தவிர இந்த விதியை மீறி தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் எதுக்குமே கிடையாது. வலா யஸீது ஃபில் உம்ரி இல்லல் பிர்ரு, பெற்றோர்களுக்கு மற்றவருக்கு நன்மை செய்வதை தவிர ஒரு மனிதனுக்கு ஆயுளை அதிகப்படுத்தி விட முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு பிரார்த்தனை, இறைவா என்னுடைய பாவத்தை மன்னித்து எனக்கு அருள் வளத்தை நீ தருவாயாக என இறைவனிடம் மன்றாடி கேட்போம்.